மற்றும் கேரளா அசோசியேஷன்ல வந்திருக்கின்ற உழவர்களை முன்னால் வருமாறு அழைக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்த்திடு, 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 உயர்த்திடு. வளர்ப்பு கோழி கூலியை, வளர்ப்பு கோழி கூலியை உயர்த்திடு, உயர்த்திடு, நிறுத்திடு, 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 நிறுத்திடு. எஃப்சிஆர் கணக்கீட்டை, எஃப்சிஆர் கணக்கீட்டை நிறுத்திடு, நிறுத்திடு. கோழி வளர்ப்பும் விவசாயமே, கோழி வளர்ப்பும் விவசாயமே, உரிமை மின்சாரம் வழங்கிடு, கொடுத்திடு, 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 கொடுத்திடு. கட்டணமில்லா மின்சாரம் கொடுத்திடு, கொடுத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கோழி பண்ணை விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கொடுத்திடு, கொடுத்திடு. தரமான குஞ்சினை, தரமான கோழி குஞ்சினை கொடுத்திடு, குஞ்சினை கொடுத்திடு. ஒன்று விடுவோம், ஒன்று விடுவோம், அனைத்து விவசாயம் ஒன்று விடுவோம், ஒன்று விடுவோம், ஒன்று விடுவோம், அனைத்து விவசாயம் ஒன்று விடுவோம். வழங்கிடு, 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 வழங்கிடு. தரமான தீவனம் கோழி குஞ்சு வழங்கிடு, தரமான தீவனம் கோழி குஞ்சு வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, நடத்திடு, நடத்திடு.
கொஞ்சம் அந்த பட்டை ஓட்டுறதுல மொதல் வரிசைக்கு வாங்க. மொத பட்டை ஓட்டுறவங்கெல்லாம் மொதல் வரிசைக்கு வாங்க. நான் போட்டவங்களாம் மொதல் வரிசைக்கு வாங்க. பின்ன வாங்க, கொஞ்சம் பின்ன வாங்க. அட்டை கையில் பிடிச்சிருக்கு முன்னாடி.
கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளுவாங்க. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
கறிக்கோழி விவசாயிகளை,
கறிக்கோழி விவசாயிகளை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
கறிக்கோழி விவசாயிகளை,
கறிக்கோழி விவசாயிகளை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
உற்பத்தி கூலியாக,
உற்பத்தி கூலியாக,
வளர்ப்பு கூலியாக,
வளர்ப்பு கூலியாக,
கிலோவுக்கு பதினைஞ்சு ரூபாய்,
கிலோவுக்கு பதினைஞ்சு ரூபாய்
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு,
நடத்திடு, நடத்திடு,
நடத்திடு, நடத்திடு,
முத்தரப்பு கூட்டத்தை,
முத்தரப்பு கூட்டத்தை
ஆண்டுதோறும் நடத்திடு,
ஆண்டுதோறும் நடத்திடு,
விலை நிர்ணயம் செய்திடு,
விலை நிர்ணயம் செய்திடு,
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு,
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்,
கறிக்கோழி பண்ணைகளுக்கு,
கறிக்கோழி பண்ணைகளுக்கு,
கறிக்கோழி பண்ணைகளுக்கு,
கறிக்கோழி பண்ணைகளுக்கு
உரிமை மின்சாரம்,
உரிமை மின்சாரம்
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்,
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு,
எஃப்சிஆர் முறையை,
எஃப்சிஆர் முறையை
உடனடியாக நீக்கிடு,
உடனடியாக நீக்கிடு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
கறிக்கோழி விவசாயிகளின்
கறிக்கோழி விவசாயிகளின்
பத்தம்ச கோரிக்கைகளை
பத்தம்ச கோரிக்கைகளை
நிறைவேற்ற கோரி
நிறைவேற்ற கோரி
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
தொடங்கியாச்சு, தொடங்கியாச்சு,
தொடங்கியாச்சு, தொடங்கியாச்சு,
கறிக்கோழி விவசாயிகளின்
கறிக்கோழி விவசாயிகள்
ஒற்றுமை தொடங்கியாச்சு,
ஒற்றுமை தொடங்கியாச்சு,
போராட்டம் தொடங்கியாச்சு,
போராட்டம் தொடங்கியாச்சு,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை
கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
கிலோவுக்கு பதினைந்து ரூபாய்,
கிலோவுக்கு பதினைஞ்சு ரூபாய்,
வளர்ப்பு கூலியாக,
வளர்ப்பு கூலியாக,
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு,
இல்லையே, இல்லையே,
இல்லையே, இல்லையே,
நிறுத்துவோம், நிறுத்துவோம்,
நிறுத்துவோம், நிறுத்துவோம்,
உற்பத்தியை நிறுத்துவோம்,
உற்பத்தியை நிறுத்துவோம்,
நிறுத்துவோம், நிறுத்துவோம்.
நிறுத்துவோம், நிறுத்துவோம். உற்பத்தியை நிறுத்துவோம்.
உற்பத்தியை நிறுத்துவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கறிக்கோழி விவசாயிகளின் கோரிக்கைகள் வெல்லட்டும்.
கறிக்கோழி விவசாயிகளின் கோரிக்கைகள் வெல்லட்டும்.
முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா,
முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா,
மு க ஸ்டாலின் முதல்வர் ஐயா,
மு க ஸ்டாலின் முதல்வர் ஐயா,
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
முத்தரப்பு கூட்டம்.
முத்தரப்பு கூட்டம்.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
வளர்ப்பு கூலி என்னாச்சு?
வளர்ப்பு கூலி என்னாச்சு?
முத்தரப்பு என்னாச்சு?
முத்தரப்பு என்னாச்சு?
வளர்ப்பு கூலி என்னாச்சு?
வளர்ப்பு கூலி என்னாச்சு?
நிறுத்த போறோம், நிறுத்த போறோம்.
நிறுத்த போறோம், நிறுத்த போறோம்.
கறிக்கோழி உற்பத்தி
கறி கோழி உற்பத்தியை நிறுத்த போறோம், நிறுத்த போறோம்.
நிறுத்த போறோம், நிறுத்த போறோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கோரிக்கைகளை நிறைவேற்றாமல்
கோரிக்கைகளை நிறைவேற்றாமல்
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.